நண்பர்களே, காலையில நீங்க கண் விழிச்ச உடனே இந்த ஒரு விஷயம் மட்டும் சரியா பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வீட்டுக்குள்ள லட்சுமி தேவியே நிரந்தரமாக தங்கி இருக்க போகிறாங்கன்னா நம்புவீங்களா? பணப்பற்றாக்குறை, கடன் சுமை, வருமான தடைகள், தொழில் முடக்கம், வேலை பிரச்சனை, மன அழுத்தம், இப்படி நீங்க எந்த நிலையில இருந்தாலும் இந்த காணொளியை முழுசா பாருங்க. ஏன்னா இங்க சொல்ல போற ஒவ்வொரு விஷயமும் நம்ம முன்னோர்கள் அனுசரிச்ச சாஸ்திரங்களால ஆதரிக்கப்பட்ட பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே சொல்லிய ஆதிசக்தி வாய்ந்த ரகசியங்கள். காலையில எழுந்தவுடன் நாம செய்யற சில சின்ன சின்ன தவறுகளால தான் நம்ம வாழ்க்கையில வறுமையும் தடையும் ஏற்படுது. அதே நேரம் சில சின்ன சின்ன நல்ல பழக்கங்களால தான் செல்வமும் செழிப்பும் தானாகவே தேடி வந்து கதவு தட்டுது. இன்றைக்கு அந்த சக்தி வாய்ந்த பழக்கங்களையும் நீங்க தவிர்க்க வேண்டிய விஷயங்களையும் தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா கடைசியில சொல்ல போற சில விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையை முழுக்கவே மாற்றி போடக்கூடிய அற்புத ரகசியங்களாக இருக்கும். காலையில எழுந்தவுடனே இந்த ஒரு உணவை நீங்கள் கண்டிப்பாக வெறும் வயிற்றில் சாப்பிட வேண்டும். சமய நூல்களில் கூறப்பட்டபடி இதை உண்பதால் வீட்டில் பணப்பற்றாக்குறை ஏற்படாது என்றும் செல்வமும் செழிப்பும் நிலவும் என்றும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் குறிப்பிடுகிறார். லட்சுமி தேவியின் அருளால் இதை அனுசரிக்கும் நபரின் வாழ்க்கையிலிருந்து அனைத்து விதமான நிதி சிக்கல்களும் நீங்கி அவரது வீட்டில் செழிப்பு நிலவும் என்று பக்தர்களால் நம்பப்படுகிறது. நண்பர்களே, பணப்பற்றாக்குறை, ஏழ்மை போன்ற பிரச்சனைகளுக்கு காரணமாக பலர் விதவிதமான காரணங்களை சொல்லுவதை நாம் அடிக்கடி கேள்விப்படுகிறோம். ஆனால் உண்மையில் நம் வாழ்க்கையில் நாம் செய்யும் சில தவறுகளே இத்தகைய பிரச்சனைகளுக்கு அடிப்படையாக மாறுகின்றன. நம் மத நூல்களில் குறிப்பிட்ட சில விதிகளை சரியாக பின்பற்றினால் இந்த பிரச்சனைகளை தவிர்க்கலாம். ஆனால் நம் பெரியவர்கள் எடுத்துரைத்த இந்த முக்கியமான நெறிகளை இன்றைய மக்கள் புறக்கணித்து வருகின்றனர். வறுமை அதிகரிக்கும் போது மக்கள் அதற்கான காரணத்தை தேடி பின்தங்குகின்றனர். ஆனால் காலையில் எழுந்தவுடன் நாம் செய்யும் சில செயல்களே நம் வாழ்க்கையில் தீய விளைவுகளை ஏற்படுத்துகின்றன. நாம் காலையில் எழுந்தவுடன் தவிர்க்க வேண்டிய விஷயங்களை பற்றித்தான் பார்க்க போகிறோம். நண்பர்களே, காலையில் எழுந்தவுடன் உங்கள் முகத்தை கண்ணாடியில் பார்ப்பது தவிர்க்க வேண்டிய பழக்கமாக கருதப்படுகிறது. மத நூல்களின் அடிப்படையில் இது வறுமை, துரதிருஷ்டம் மற்றும் பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த பழக்கம் உங்கள் வாழ்க்கையில் எதிர்மறை ஆற்றல்களை ஈர்க்கக்கூடியதாக இருக்கும். இது உங்கள் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செழிப்பை பாதிக்கும் வாய்ப்பு உள்ளது. உங்கள் வாழ்க்கையில் எதிர்மறை உணர்வுகள் நீங்கி செழிப்பும் அமைதியும் வளர வேண்டுமென்றால் காலையில் எழுந்தவுடன் முதலில் கடவுளை தரிசிக்க வேண்டும். கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்ப்பதற்கு பதிலாக ஸ்ரீ கிருஷ்ணர் அல்லது ஹனுமான்ஜியின் அழகான படத்தை பாருங்கள். அவர்களின் படத்தை உங்கள் அறையின் சுவரில் வைக்கலாம். இவ்வாறு தினமும் காலை தரிசிப்பதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும், மன அமைதியும் நிலைபெறும்.
காலையில் எழுந்தவுடன் உடனே உணவு உண்ணுதல் என்பது வேதத்தின்படி தவறாக கருதப்படுகிறது. இன்றைக்கு பலர் எழுந்தவுடன் தேநீர் அல்லது காலை உணவை உட்கொள்ள ஆரம்பிக்கிறார்கள். நீங்கள் இந்த தவறை செய்கிறீர்கள் என்றால் வேதங்களில் குறிப்பிடப்பட்ட வழிமுறைகளை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். குளிக்காமல், பல் துலக்காமல் அல்லது சூரிய பகவானுக்கு தண்ணீர் அர்ப்பணிக்காமலே உணவை உட்கொள்வது முறையல்ல. சூரிய பகவான் நமக்கு உணவை வழங்குபவர் என்று கருதப்படுகிறார். எனவே அவருக்கு நன்றி செலுத்தாமல் உணவு கொள்வது தவறாகும். எழுந்தவுடன் தேநீர் குடிக்கும் பழக்கம் உள்ளவர்கள் இதை தவிர்க்க வேண்டும். தேநீர் அவசியமான நிலையிலும் பல் துலக்கிய பிறகு அல்லது வாயை கொப்பளித்த பிறகே குடிக்க வேண்டும். இந்த நல்ல பழக்கங்களை கடைபிடிப்பது உடல் நலனுக்கும் வாழ்க்கை ஒழுங்குக்கும் மிகவும் நல்லதாகும். நண்பர்களே, காலையில் எழுந்தவுடன் உங்கள் விதியை நினைத்து புலம்புவது மிகவும் தவறானதாக கருதப்படுகிறது. காலையில் எழுந்தவுடன் உங்கள் வாயிலிருந்து கடவுளின் திருநாமம் மட்டுமே வெளிவர வேண்டும். எதிர்மறையாக பேசுவது உங்கள் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். ஆகவே காலையில் எழுந்தவுடன் கடவுளை தியானிக்க வேண்டும். இதனால் உங்கள் நாள் முழுவதும் மங்களகரமாகவும் பலன் அளிக்கக்கூடியதாகவும் மாறும். நமது சாஸ்திரங்களில் கங்கை நீர் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. புராணங்களின்படி கங்கை என்பது தெய்வங்களும் தேவர்களும் குளித்த நதி. அதனால் கங்கை நீர் ஒருபோதும் தூய்மையற்றதாக கருதப்படுவதில்லை. இரவு படுக்கைக்கு செல்லும் முன் ஒரு செம்பு பாத்திரத்தில் கங்கை தண்ணீரை நிரப்பி தலையணைக்கு அருகில் வைக்க வேண்டும். காலையில் இந்த தண்ணீரை உங்கள் படுக்கையின் அருகில் தெளித்து பிறகு குடிக்க வேண்டும். இந்த வழக்கத்தை தொடர்ந்து செய்பவர்களுக்கு யுக பலன்கள் கிடைக்கும் என்று பகவான் கிருஷ்ணர் கூறியுள்ளார். இப்படிப்பட்டவர்கள் லட்சுமியின் அருளால் அரசராகும் நிலைக்கும் உயர்வார்கள். காலையில் எழுந்தவுடன் பூமியை தொட்டு அன்னையின் ஆசீர்வாதத்தை பெறுங்கள். பூமி அம்மையிடம் மன்னிப்பு கேட்டு பின்னர் உங்கள் கால்களை அவரின் மீது வைக்க வேண்டும். இதை செய்வதன் மூலம் உங்கள் விதியில் உள்ள சிக்கல்கள் முற்றிலுமாக நீங்கும். மலம் கழித்த பிறகும் குளித்த பிறகும் உங்கள் பெரியவர்களின் ஆசீர்வாதத்தை பெற மறக்காதீர்கள். வீட்டில் பெரியவர்கள் இல்லை என்றால் கண்டிப்பாக அவர்களின் படங்களுக்கு வணக்கம் சொல்லுங்கள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கூற்றுப்படி ஒருவர் காலையில் கண்டிப்பாக சாப்பிட வேண்டிய உணவுகள் குறித்து அவர் கூறியுள்ளார். காலையில் வீட்டை விட்டு வெளியே போகும்போது இரண்டு அல்லது நான்கு தானியங்களை சாப்பிட வேண்டும். இது லட்சுமி தேவியின் மகத்தான ஆசீர்வாதங்களை அளிக்கிறது. மேலும் அரிசியை உங்களுடன் வைத்துக் கொண்டு செல்வது லட்சுமி தேவியின் ஆசீர்வாதத்தை அளிக்கும் என்று கூறப்படுகிறது. நீங்கள் வேலைக்காக வெளியே செல்லும் போது கடவுளின் கழுத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட மலர் மாலை அல்லது அவரது பாதத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட பூவிலிருந்து ஒரு இதழை எடுத்து அதை ஆசீர்வாதமாக கருதி உண்ணுங்கள். இதன் மூலம் உங்கள் எல்லா வேலைகளும் வெற்றியடையும். எந்த ஒரு நல்ல வேலைக்காக வெளியே செல்லும் முன் இனிப்புகளை சாப்பிடுவது மிகச் சிறந்தது என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார். காலையில இனிப்புகளை சாப்பிடுவது உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த உதவும். இது உங்கள் வாழ்க்கையில் மங்களமும் வெற்றியும் தருவதோடு உங்கள் விருப்பங்களும் நிறைவேறும். பகவான் கிருஷ்ணரின் கூற்றுப்படி நெற்றியில் சந்தன திலகம் பூசுவது வெற்றியின் அடையாளமாகும்.
காலையில் நெற்றியில் திலகமிட்டு வெளியில் செல்பவருக்கு இறைவனின் அருள் எப்போதும் இருக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த திலகத்தை பயன்படுத்துவதன் மூலம் ஒரு மனிதன் அகால மரணத்திலிருந்து காப்பாற்றப்படுகிறான். எதிர்மறை சக்திகள் அவனை பாதிக்க முடியாது. சூரிய பகவானுக்கு தினமும் தொடர்ந்து தண்ணீர் அர்ப்பணித்தால் நல்ல ஆரோக்கியமும் செழுமையான வாழ்க்கையும் கிடைக்கும் என்று சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சமூகத்தில் மரியாதை கிடைக்கும். நீண்ட ஆயுள், சருமத்தின் பொலிவு, ஆரோக்கியம் அனைத்தும் அதிகரிக்கும். தினமும் காலையில் உங்கள் வீட்டை விட்டு வெளியேறும் முன் சிறிது தயிர் மற்றும் சர்க்கரையை சேர்ந்துதான் உட்கொள்ள வேண்டும். இது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இது வேலை வெற்றியை தருகிறது மற்றும் எதிர்மறை சக்திகளை நீக்குகிறது. ஸ்நானம் மற்றும் பிற தினசரி செயல்களுக்கு பிறகு துளசிக்கு தண்ணீர் கொடுக்க வேண்டும். எந்த வீட்டில் துளசி செடி இருப்பதோ அங்கு தெய்வங்களின் ஆசீர்வாதம் நிரந்தரமாக இருக்கும் என்று சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது. துளசிக்கு செய்யும் ஒரு சிறிய சேவை கூட உங்கள் வாழ்க்கையில் நேர்மறை சக்தியையும் மகிழ்ச்சியையும் பெருக்குகிறது. நண்பர்களே, ஒருவர் தினமும் வீட்டில் உள்ள பூஜை அறையில் வழிபாடு செய்து தீபம் மற்றும் தூபங்களை ஏற்ற வேண்டும். இது சுற்றியுள்ள சூழலில் இருக்கும் எதிர்மறை சக்திகளை நீக்குகிறது. வாஸ்து விதிப்படி வீட்டில் தினமும் தீபம் ஏற்றினால் வாஸ்து தோஷங்கள் நீங்கும். வீட்டின் வளிமண்டலம் காலை முதல் மாலை வரை அமைதியாக இருக்கும். சில வீடுகளில் காலையில் எழுந்தவுடன் கணவன் மனைவி இடையேயோ, தாய் குழந்தைகளிடையேயோ அல்லது வேறு குடும்ப உறுப்பினர்களிடையேயோ சண்டை, கடுமையான வார்த்தைகள், தகாத பேச்சு போன்றவை நடைபெறுகின்றன. இப்படிப்பட்ட வீடுகளில் காலையில் இட்செல்ஃப் அமைதியின்மை இருக்கும். அங்கு லட்சுமி தேவி வீட்டை விட்டு வெளியேறுகிறாள் என்று நம்பப்படுகிறது. ஆகவே காலையில் எழுந்தவுடன் ஒருவருக்கொருவர் இனிமையாக பேச வேண்டும். ஜோதிடத்தில் காலையில் நிழலை பார்க்கக்கூடாது என்று கூறப்பட்டுள்ளது. ஒருவர் காலையில் எழுந்ததும் தங்களின் நிழலையோ அல்லது பிறரின் நிழலையோ பார்க்கக்கூடாது. இதனால் உங்களின் வேலைகள் பாதிக்கப்படும் அல்லது மன அழுத்தம் ஏற்படும். அதுபோல காலையில் எழுந்தவுடன் உடைந்த சிலைகளை அல்லது உடைந்த புகைப்படங்களை காண்பது வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். வாஸ்து சாஸ்திரப்படி உடைந்த சிலைகள் மற்றும் பழுதடைந்த புகைப்படங்களை வீட்டில் வைத்திருக்கக்கூடாது. உடனடியாக அவற்றை அகற்ற வேண்டும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி காலையில் எழுந்தவுடன் உங்கள் இரு கைகளின் உள்ளங்கைகளையும் பார்த்து வணங்க வேண்டும். லட்சுமி தேவியும் சரஸ்வதி தேவியும் உள்ளங்கையில் வசிப்பதாக நம்பப்படுகிறது. இவ்வாறு செய்வதால் லட்சுமி தேவியின் அருள் நிலையாக இருக்கும். காலையில் நீராடிவிட்டு கோமாதாவை வழிபட்டு சேவிப்பது மிகவும் நல்ல பலன் தரும். அவர்களுக்கு ரொட்டி அல்லது உணவு ஊட்டுவதன் மூலம் லட்சுமி தேவியும் பிற தெய்வங்களும் மகிழ்ச்சி அடைந்து அவர்களின் ஆசீர்வாதங்களை வழங்குகின்றனர். வீட்டில் கற்பூரம் ஏற்றுவது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. வாரம் ஒரு முறையாவது கற்பூரம் ஏற்றினால் வீட்டில் இருக்கும் வாஸ்து குறைபாடுகள் மற்றும் எதிர்மறை சக்திகள் நீங்கும். இதன் மூலம் வீட்டில் அதிகமான நேர்மறை ஆற்றல் உருவாகும். எதை கொடுத்தாலும் அது இரட்டிப்பாக திரும்ப வரும் என்பதே இயற்கை விதி.
பணமோ பொருள்களோ அல்லது உணவோ பிறருக்கு கொடுத்தால் அது பல மடங்கு பலனாக வாழ்க்கையில் திரும்ப வரும். அன்னதானம் என்பது மிகப்பெரிய தானமாக கருதப்படுகிறது. இதன் மூலம் வீடு வளமாக மாறும், செல்வமும் செழிப்பும் நிரந்தரமாக இருக்கும். மாலை நேரங்களில் பூஜை செய்யும் போது கடுகு எண்ணெயில் தீபம் ஏற்றி அதில் இரண்டு கிராம்பு போட்டு ஏற்ற வேண்டும். நுழைவாயிலின் இருபுறங்களிலும் அல்லது ஒரு பக்கத்தில் தினமும் விளக்கேற்றலாம். இதன் மூலம் தெய்வத்தின் அருளும் முன்னோர்களின் ஆசீர்வாதமும் கிடைக்கும். ஜோதிட சாஸ்திரப்படி சூரியன் மறையும் நேரத்திலோ அல்லது அதற்கு பின்னரோ வீட்டை துடைக்கக்கூடாது. இது லட்சுமி தேவியை வீட்டை விட்டு வெளியேறச் செய்கிறது என்றும் வறுமை வீட்டிற்குள் நுழைகிறது என்றும் நம்பப்படுகிறது. உணவு தட்டை எப்போதும் பாய் அல்லது மேஜையில் வைத்து உணவு உண்ண வேண்டும். உணவு தட்டை மரியாதையுடன் வைத்திருக்க வேண்டும். ஒரு கையால் மட்டும் உணவு தட்டை பிடிக்கக்கூடாது. சாப்பிட்ட பிறகு தட்டில் கை கழிவுகளை வைக்கக்கூடாது. உணவு மீதம் இருக்கக்கூடாது. சமையலறை மேஜைக்கு கீழே தட்டுகளை வைக்க வேண்டாம். மேல் பக்கத்தில் மட்டுமே வைக்க வேண்டும். உங்கள் வீட்டின் வெளிப்புறம் அல்லது பிரதான நுழைவாயிலில் குப்பை தொட்டியை வைக்கக்கூடாது. இப்படி செய்வது லட்சுமி தேவிக்கு கோபத்தை ஏற்படுத்தும். வீட்டின் முக்கிய நுழைவாயிலை எப்போதும் சுத்தமாகவும் மங்களமாகவும் வைத்திருக்க வேண்டும். பலர் படுக்கை அறையில் சாப்பிடும் பழக்கத்தை கொண்டுள்ளனர். வாஸ்து சாஸ்திரம் இதை கடுமையாக தடை செய்கிறது. இந்த தவறு ஒரு மனிதனை ஏழையாக்கும் அளவுக்கு அதன் விளைவுகள் இருக்கும். இரவு நேரங்களில் சமையலறையில் அழுக்கு பாத்திரங்களை வைக்கக்கூடாது. அவசரமான காரணங்களால் இரவில் கழுவ முடியாவிட்டாலும் அவற்றை சமையலறையில் வைத்துவிட்டு தூங்கக்கூடாது. இரவு தூங்கும் முன் சமையலறை அவசியம் சுத்தமாக இருக்க வேண்டும். இல்லையெனில் வாழ்க்கையில் எப்போதும் நிதி சிக்கல்கள் தொடரும். மாலை வேளையில் யாருக்கும் பால், தயிர், உப்பு ஆகியவற்றை தர்மமாக கொடுக்கக்கூடாது. இது நிதி நிலைக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். நண்பர்களே, உணவு உண்ணும் முன் கண்டிப்பாக தெய்வங்களை வழிபடுங்கள். சாப்பிடும்போது குடும்ப உறுப்பினர்கள் கோபப்படாமல், சண்டையிடாமல், பேசாமல் நிம்மதியாக சாப்பிட வேண்டும். உணவை வீணடிக்காமல் சரியான மரியாதையுடன் உண்ண வேண்டும். இரவில் சாதம், தயிர் மற்றும் சாதம் உணவுகளை தவிர்க்க வேண்டும். பணக்காரராக விரும்புபவர்கள், நிதி சிக்கல்களில் இருந்து வெளிவர விரும்புபவர்கள் இரவில் இவற்றை உண்ணாமல் இருப்பது நல்லது. உணவு எப்போதும் கிழக்கு திசையையோ அல்லது வடக்கு திசையையோ நோக்கி அமர்ந்து உண்ண வேண்டும். சமையலறையில் அமர்ந்து உணவு உண்ணுவது ராகு தோஷத்தை அமைதிப்படுத்தும் என்றும் கூறப்படுகிறது. நண்பர்களே, நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை முடிவு செய்கிறது நம்ம தினசரி பழக்கங்கள் தான். காலையில கண் விழிக்கிற அந்த ஒரு நொடியிலிருந்து தான் நம்ம நாளின் சக்தியும் நம்ம வாழ்க்கையின் ஓட்டமும் ஆரம்பமாகுது. இன்றைக்கு இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட ஒரு விஷயமாவது நீங்க நாளையிலிருந்து உண்மையிலேயே மனசார பின்பற்ற ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் தெரியாமலே ஆரம்பிக்கும். சின்ன சின்ன நல்ல பழக்கங்கள் சேர்ந்துதான் பெரிய பெரிய அதிசயங்களை உருவாக்கும். லட்சுமி தேவி ஒரே நாள்ல வந்து கதவை தட்ட மாட்டாள். ஆனா நீங்க தினமும் அவளை வரவேற்கிற பழக்கத்தை உருவாக்கிட்டீங்கன்னா அவள் ஒரு நாளாவது நிரந்தரமாகவே உங்கள் வீட்டுக்குள்ள குடியேறுவாள்.
பணம் இல்ல, வாழ்க்கை கஷ்டமா இருக்கு, கடன் தொல்லை நிறைய இருக்கு, வேலை சரியா முடியல அப்படின்னு வருத்தப்படுவதற்கு பதிலா இன்றைக்கு இருந்து உங்கள் காலை பழக்கங்களை மட்டும் மாற்றி பாருங்கள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் அருள், லட்சுமி தேவியின் கருணை, முன்னோர்களின் ஆசீர்வாதம், இந்த மூணும் சேர்ந்து இருந்தால் எந்த வீட்டிலும் வறுமை நிலைக்கவே முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு நல்ல விழிப்புணர்வு தந்துடுச்சுன்னா இதை உங்க குடும்பம், உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் பகிர்ந்து விடுங்க. ஏன்னா செல்வத்தை விட பெரிய செல்வம் நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கும் கொண்டு போய் சேர்ப்பதுதான். இதே மாதிரி மேலும் மேலும் சக்தி வாய்ந்த பக்தி தகவல்கள், வாழ்க்கையை மாற்றும் ஆன்மீக ரகசியங்கள் தொடர்ந்து பெறணும்னா இந்த சேனலை மறக்காமல் ஆதரியுங்கள். கடைசியாக ஒரே ஒரு வேண்டுகோள், நீங்கள் ஸ்ரீ கிருஷ்ணரின் உண்மையான பக்தராய் இருந்தால் இப்போதே கமெண்டில் மனசார ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய் மகாலட்சுமி என்று எழுது எழுதுங்கள். உங்கள் வாழ்க்கையிலும் செல்வமும் செழிப்பும் மலர என் மனப்பூர்வமான பிரார்த்தனை.